ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது திருமழிசையாழ்வார் அருளி செய்த திருச்சந்த விருத்தம் 12வது பாசுரம். உலகு தன்னை நீ படைத்தி உள்ளொடுக்கி வைத்து மீண்டு உலகு தன்னுளே பிறத்தி ஓரிடத்தை அல்லையால் உலகு நின்னொடு ஒன்றி நிற்க வேறு நிற்றி ஆதலால் உலகில் நின்னை உள்ள சூழல் யாவர் உள்ள வல்லரே. உலகு தன்னை நீ படைத்தி உள்ளொடுக்கி வைத்தி மீண்டு உலகு தன்னுள்ளே பரத்தி மீண்டு உலகு தன்னுள்ளே பிறத்தி ஓரிடத்தை அல்லையால் உலகு நின்னோடு ஒன்றி நிற்க வேறு நிற்றியாதலால் உலகில் நின்னை உள்ள சூழல் யாவர் உள்ள வல்லரே. சாதாரண அர்த்தம், உலகுகளை நீ படைத்தாய், அதான் அர்த்தம். உலகு தன்னை நீ படைத்தி படைத்தி உண்டாக்கினாயின்னு அர்த்தம், பாஸ்டன்ஸ். அதே மாதிரி உள்ளொடுக்கி பிரளய காலத்தில் உலகுகளை உள்ளுள்ளே ஒடுக்கி வைத்து காத்தாய். அதான் உள்ளொடுக்கி வைத்தி பிரளய நேரத்தில் உலகுகளை உன்னுள்ளே ஒடுக்கி வைத்து பாதுகாத்தாய். மீண்டு என்ன மேற்கொண்டு என்ன பண்ண, உலகு தனுள்ளே பிறத்தி, உலக நீ படைத்த உலகத்திலேயே நீ வந்து பிறந்த அவதாரங்களை ராமனாய் கிருஷ்ணனாய் அப்படிங்கிறது தான் அப்படி சொல்கிற. மீண்டு உலகு தனுள்ளே பிறத்தி ஓரிடத்தை அல்லையால், நீ ஒரு இடத்துல தான் இருக்கே அப்படின்னு சொல்ல முடியாது. ஓரிடத்தில் இருப்பவன் அல்லை நீ, அல்லைன்னா அப்படியாப்பட்டவன் அல்ல நீ. உலகு நின்னோடு ஒன்றி நிற்க, இந்த பிரபஞ்சமே எல்லா விஷயங்களுமே உன்னோடு ஒன்றி நிற்கிறது. பாவகான்னு ஒரு திருநாம விஷ்ணு சகஸ்ரநாமத்தை எல்லாவற்றோடும் தொடர்பு வைத்து கொண்டிருப்பவன் பெருமாள்னு. அந்த அந்த உலகு உன் நின்னோடு ஒன்றி நிற்க வேறு நிற்றி ஆதலால், நீயோ தனிப்பட்டமாக மாறுபட்டவனாக மாற்றம் ஏதும் இல்லாமல் இருக்கிறாய். இந்த உலகத்தோட தொடர்பு இருக்கிறதுனால உனக்குள்ள ஒரு மாற்றமோ இல்லை, நீ வந்து உள்ள பொருள் இதாகவும் ஆறுதில்லை. நீ ஒரு தனி மனிதனாக தனி ஆசாமியாக எந்த மாறுபாடும் இல்லாமல் இருக்கிறாய். நிற்றி ஆதலால், அப்படி இருக்கிறதுனால உலகு நின்னை உள்ள சூழல் யாவர் உள்ள வல்லரே. யாவர் உள்ள வல்லரே அப்படின்னா உள்ளன்னா நினைக்கிறது, உன்னை யார் முழுமையாக நினைக்கக்கூடியவர்கள் அப்படின்னு கடைசி அர்த்தம்.
உலகில், இந்த உலகில் யாவர் உள்ள வல்லரே, இந்த உலகத்தில் உன்னை முழுவதுமாக எண்ணக்கூடியவர்கள் யார்? நின்னை உள்ள சூழல், உள்ள சூழல் நின்னை, இது மாதிரியான மாயங்கள் நிறைந்த உன்னை இந்த உலகில் யார் நினைக்க வல்லார் அப்படின்னு பாசுரத்தம் படிக்கிறார். இந்த இடத்துல எழுதியிருக்கோம் நம்ம. இது மாதிரியாக மாயங்கள் மிக்க உன்னை, சூழல் மிக்க சூழல் உள்ள உன்னை அர்த்தம் பண்ணிக்கணும். அது மாயங்கள் அர்த்தம். இவ்வுலகில் யார் எவர் சிந்திக்க வல்லவர் அப்படின்னு பாசுரத்தை முடிக்கிறார். பாசுரம் படிக்கலாமா? உலகு தன்னை நீ படைத்தி உள்ளொடுக்கி வைத்தி மீண்டு உலகு தன்னுளே பிறத்தி ஓரிடத்தை அல்லலால் உலகு நின்னோடு ஒன்றி நிற்க வேறு நிற்றியாதலால் உலகு நின்னை உள்ள சூழல் யாவர் உள்ள வல்லரே. நீங்கள் ஞாபகப்படுத்திக்க வேண்டியது சூழல் உள்ள நின்னை, மாயங்கள் நிறைந்த உன்னை அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கணும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.